துலாம் ராசி நண்பர்களே அனைவருக்கும் வணக்கங்க. இந்த துலாம் ராசி பொறுத்த வரைக்கும் ஸோ தனக்குன்னு வந்து எதுவுமே வந்து சேர்த்து வைக்க மாட்டாங்க. இல்லை தனக்குன்னு வந்து எதுவுமே வந்து யோசிக்க மாட்டாங்க. ஸோ நம்ம கஷ்டத்தில் வந்து இருப்போம். நம்ம கஷ்டத்தில் இருந்தாலும் வந்துட்டு யாராவது வந்து உதவின்னு வந்து கேட்டால் கடன் வாங்கினாச்சும் வந்து உதவி பண்ணக்கூடிய ஒரு மனசுக்காரங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசிக்காரங்க தான். ஸோ அப்படிப்பட்ட துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் 2025 ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் உங்களோட சமநிலை, உறவுகள் மேம்பாடு, நிதி வளர்ச்சி எல்லாமே வந்து அதிகரிக்குங்க. ஸோ இது நாள் வரைக்கும் வந்துட்டு ஒரு மந்தமான ஒரு நிலையே வந்து போயிட்டுருக்கும். இப்போ எப்படா வந்து அடுத்தது ஏதோ ஒன்று பண்ணுமே, இல்லை ஏதாவது ஒன்று நம்மளுக்கு ஒரு வழி பிறக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பல நாள் வந்து தூங்காமல் கூட வந்து யோசிச்சு பார்த்துட்டு இருப்பீங்க. ஒரு திங்கிங் ஓடிட்டே இருக்கும் மனசுக்குள்ள. என்னடா நம்மளுக்கு மட்டும் இப்படி ஒரு கஷ்டகாலமாக இருக்குது, நாம் கடன் வாங்கி கொடுக்குறோம், வாங்கி கொடுக்குறவன் நல்லா இருக்கிறான், நம்ம பொழப்பு அப்படியே இருக்குது. ஸோ இந்த மாதத்துல பக்கத்துல இருக்கிற ஒரு அம்மன் கோயில், ஸோ இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறதுனால ஸோ பக்கத்துல இருக்கிற ஒரு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு கண்டிப்பாக ஒரு சின்னதாக ஒரு பூஜையை பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு மாற்றம் வந்து ஏற்படுங்க. ஸோ வேலை, வியாபாரம் இதெல்லாம் வந்து புதுசாக வந்து ஏதாவது அதாவது புதிய முயற்சி ஏதாவது பண்ணிகிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா அந்த புதிய முயற்சிக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பெனிஃபிட் வந்து இந்த மாதம் வந்து கிடைக்க போகுதுங்க. ஸோ புதுசாக நீங்கள் ஏதாவது ட்ரை பண்ணுறீங்க, ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்லை புதுசாக ஏதாவது இப்போ நீங்கள் ஏதாவது வியாபாரிகள்லாம் வந்துட்டு சின்ன சின்ன சில்லறை வியாபாரிகள் வந்து புதுசாக ஏதாவது வாங்கி சேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஸோ ஒரு சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்க, பல்காக போய் தோட்டத்துலேயோ இல்லை மண்டியிலையோ வந்து பல்காக எடுத்து வந்துடுவாங்க. எடுத்து வந்து மார்க்கெட்டில் வந்து சேல் பண்ணுவாங்க. ஸோ அப்படி சேல் பண்ணுறவங்களுக்குலாம் வந்து புதுசாக ஏதாவது நீங்கள் வாங்கி சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து தாராளமாக வந்து பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல லாபத்தை வந்து ஈட்டி கொடுக்கும். ஸோ பழைய பிரச்சனைகள் ஏதாவது இருக்கும். ஸோ இப்போ நீண்ட நாளாக வந்து பழைய பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகள்லாம் வந்து குறையும். மன அமைதி வந்து இந்த மாதம் வந்து கண்டிப்பாக ஒரு மன அமைதியை வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்க. பழைய பிரச்சனைகள் அதாவது இப்போ சிக்கல், பழைய சிக்கல்கள், ஏன்னா நிறைய சிக்கல்கள் நிறைய பிரச்சனைகளோட தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க துலாம் ராசிக்காரங்க. மோஸ்ட் ஆஃப் ஒரு 90% வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரச்சனை சிக்கல் இல்லாத மனுஷனே கிடையாது துலாம் ராசியில். ஸோ அப்படி இருக்கிற துலாம் ராசி கொஞ்சம் கொஞ்சமாக சிக்கல்கள் பழைய பிரச்சனைகள்லாம் வந்து முடிய போகுதுங்க. பழைய கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடனை வந்து கட்ட போறீங்க. இல்லை சப்போஸ் எவன்கிட்டயாவது பணத்தை கொடுத்து வாங்க முடியலையே, எப்படா வந்து பணத்தை திருப்பி தருவ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நினச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த பழைய கடன்களை வசூலிக்கிறதா இருக்கட்டும், பழைய கடன் அடைக்கிறதா இருக்கட்டும், ஸோ இதெல்லாம் வந்து இந்த மாதம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நடக்க போகுதுங்க.
சில முக்கியமான முடிவுகள் வந்து எடுப்பீங்க. ஏன்னா ஒரு பிளான் போட்டிருப்பீங்க, அந்த பிளான் படி எதுவுமே வந்து நடந்திருக்காது. ஸோ இதனால வரைக்கும் அப்படி தான் போயிட்டு இருக்கோம். ஒரு பிளான்ல வந்து எதுவுமே நடந்திருக்காது. ஸோ அதனால வந்து சில முடிவுகள் வந்துட்டு எடுப்பீங்க. வியாபாரத்துல இருக்கட்டும், சின்ன சின்ன நுணுக்கங்கள் வந்து கற்றுக்குவீங்க. நண்பர்கள் மூலியமா இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு ஆப்போசிட் யாராவது வியாபாரம் பண்ணுறாங்களா அவங்க மூலியமா இருக்கட்டும். ஸோ சின்ன சின்ன நுணுக்கங்கள் வந்து கற்றுப்பீங்க. புதுசாக ஏதாவது வேலை தேடிட்டு இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல வேலை வந்து கண்டிப்பாக வந்து அமையும். ஸோ தொழில் பண்ணுறவங்களுக்கும் அதே மாதிரி தான். ஸோ இந்த மாதம் கொஞ்சம் ஏற்றத்துடன் தான் இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து கையாளலாம், கையெழுத்தாகலாம். புதிய ஒப்பந்தங்கள் ஏதாவது நீங்கள் வந்து பிளான் பண்ணி வச்சுருக்கீங்க, ஆல்ரெடி பிளான் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஒப்பந்தங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கையெழுத்தாகும். ஸோ வேலையில் வந்து உங்களோட இதனால் வரைக்கும் நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கு ஒரு அங்கீகாரமாக வந்து இந்த மாதம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ உங்கள் உழைப்புக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஸோ மேலதிகாரியோ இல்லை உங்கள் பாஸோ கூப்பிட்டு பாராட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த மாதத்தில் வந்து இருக்குது. ஸோ இது நாள் வரைக்கும் ஒரு வங்கி சேமிப்புன்னு வந்து இல்லவே இருக்கவே இருந்திருக்காது. ஸோ இது நாள் வரைக்கும் அப்படி தான் இருந்திருக்கும். ஸோ கைக்கு வர்றது அப்படி செலவுக்கு போயிடுது, கைக்கு வர்றது செலவுக்கு போகிறது, அப்படிலாம் விரிய செலவு நிறைய நடந்திருக்கும். இந்த ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணுறது, இது மாதிரி வண்டி வாகனத்துக்கு திடீர்னு ஃபால்ட் வைக்கும் வண்டி. நீங்கள் ஏதோ டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஏதாவது பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு திடீர்னு ஃபால்ட்டு வரும். ஸோ இது மாதிரி விரைய செலவு வந்து நிறையா பண்ணிகிட்டே வந்திருப்பீங்க. அந்த விரைய செலவு வந்து கொஞ்சம் குறைஞ்சி கண்டிப்பாக நீங்கள் வந்து சேமிப்பு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ விரைய செலவு குறைஞ்சினாவே கண்டிப்பாக வந்து சேவிங்ஸ்னு ஒன்று நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ சேவிங்ஸ் இருந்தால் மட்டும்தான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு பின்னாடி வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் வந்து சொல்கிறேன், கண்டிப்பாக சேவிங்ஸ்க்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா விரைய செலவு வந்து குறைய போது கண்டிப்பாக வந்து சேவிங்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணலாம், அட்லீஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஸ்டார்ட் பண்ணிடுங்க. முதலீடு ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்சின்னா கண்டிப்பாக வந்து இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல நேரங்க. ஸோ நிறைய இடத்துல வந்துட்டு வந்து இந்த முதலீடு பண்ணி பண்ணி நிறையா வந்து லாஸ் ஆகிருப்பீங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு லேர்னிங்காக வந்து எடுத்துங்க. ஸோ இந்த டைமில் வந்து உங்க முதலீடு பண்ணணும் அப்படின்னு நினச்சின்னா ஒரு பர்ஃபெக்டான டைம் இந்த டைம். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் முதலீடு பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஏன்னா அந்த ஆடி 18 முடிஞ்சிருச்சு. ஸோ ஆடி 18க்கு அப்புறம் உங்களுக்கு வந்து முதலீடு பண்ணலாமா? தாராளமாக வந்து பண்ணலாம். ஸோ வண்டி வாகனம் வாங்குறதா இருக்கட்டும், இல்லை நீங்கள் நிலம் வாங்குறது, ரியல் எஸ்டேட்டில் ஏதாவது முதலீடு பண்ணணும் அப்படின்னு நினச்சின்னா பண்ணுங்க. சில பேர்லாம் வண்டி வாகனம் வந்து வாங்கி விற்பாங்க. ஸோ வாங்கி ரொட்டேஷன் பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரியா இருக்கட்டும், உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. தெளிவாக வந்து யோசிச்சு வந்து பிளான் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரும். ஸோ நீங்கள் வந்து ஏதாவது பார்ட்னர், அவங்க கூட சேர்ந்த நண்பர்களாக இருக்கட்டும், உறவினராக இருக்கட்டும், ஒரு பார்ட்னர்ஷிப் மாதிரி நீங்கள் வந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செய்து ஸ்டார்டிங்லேயே வந்து தெளிவாக பேசி முடிவு பண்ணிக்கிங்க. ஏன்னா உங்ககிட்ட இருக்கிற ஒரு பெரிய மிஸ்டேக்கே வந்து அதுதான். ஸோ பிறருக்காக வந்துட்டு சரி அவன் வந்து எதுவுமே பேசாமல் சரியா கூட சேர்த்திட்டுமே, சரி அவனே எடுத்துக்கிட்டோம் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டு வந்துருவீங்க. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு தெளிவாக பேசி முடிவு பண்ணிக்கோங்க. முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. சின்ன வயிற்று வலி, இந்த கை கால் வலி தான் வரும். ஸோ மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. ஸோ நார்மலாக நான் எல்லா ராசிக்காரர்களுக்கும் எல்லா பதிவிலும் வந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறது ஒரே ஒன்று தான். தினமும் உங்களால் முடிஞ்ச ஒரு 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் ஒரு தியானமோ இல்லை யோகாவோ உங்களுக்கு எதில் டைம் கிடைக்குதோ, ஸோ அது வந்து ஒரு தியானம் ஒரு 5 நிமிஷம் நீங்கள் வந்து செஞ்சீங்கன்னாவே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்கள் உடலில் ஒரு சில மாற்றங்களை வந்து நீங்களே வந்து உணர்வீங்க. ஸோ மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு நல்ல நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4, 7, 11, 15, 23. ஸோ இந்த நாள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல நாட்களாக இந்த மாதம் வந்து அமையுதுங்க. ஸோ உங்கள் நல்ல நேரம் உங்கள் ராசிக்குள்ள ஒரு பொதுவான நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ காலையில் ஒரு 6:45 to 8:15 AM. So மார்னிங்கில் நீங்கள் எதாவது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஏர்ல அந்த ஒரு மார்னிங் டைம் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அப்போ உங்களுக்கு வந்து எல்லாமே ஒரு பாசிட்டிவ் வைபாக இருக்கும். உங்களுக்கு திங்கிங் வந்து பாசிட்டிவாக இருக்கும். ஸோ அந்த டைமில் உங்களுக்கு இந்த நல்ல நேரமாக இருக்குது. ஸோ நீங்கள் எதை ஸ்டார்ட் பண்ணுறதாலும் நல்ல நேரத்தில் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா க்ரீன் அண்டு வெள்ளை, ஒயிட், பச்சையும் வெள்ளை நிறமும் உங்களுக்கு வந்து இந்த மாதத்துக்கான அதிர்ஷ்ட நிறமாக இருக்குது. ஸோ அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6, 9. ஸோ இது ரெண்டுமே உங்களுக்கு வந்து அதிர்ஷ்ட எண்ணா அந்த மாதம் உங்களுக்கு வந்து அமைதுங்க. ஸோ இப்போ அதான் பரிகாரம் சொன்ன மாதிரி வந்து பக்கத்தில் இருக்கிறது அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. போயிட்டு ஒரு சின்னதாக ஒரு பூஜை மாதிரி பண்ணிட்டு வந்துருங்க. இல்லை இந்த ஆடி மாதம்னால நிறையா வந்து கூழ் காய்ச்சி ஊற்றுறது, இல்லை அன்னதானம் கொடுக்குறது, இது மாதிரி ஏதாவது பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு புண்ணியம் வந்து சேர்த்து கொடுக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு ஒரு டைம் அப்படின்னு கிடைச்சுன்னா திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றம் வந்து ஏற்படும். ஸோ நீங்கள் ஒரு வாட்டி இங்கே வந்து ட்ரை பண்ணுங்கள், போயிட்டு வாங்க. ஸோ மற்றபடி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி தான் சின்ன சின்ன கஷ்டங்கள் வந்தாலும் புதிய உறவுகளில் வந்து சின்ன சின்ன தயக்கங்கள் இருக்கும், சின்ன சின்ன சலிப்பு சங்கடங்கள் இருக்கும். ஸோ மற்றபடி நிதி பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கணிசமாக வந்து உயரப்போகுது. ஸோ சேவிங்ஸ் வந்து கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு வந்து ஒரு சேவிங்ஸ் கண்டிப்பாக வந்து இருக்கும். ஸோ ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமைய இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.